பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. ஐம் க்ளீம் ஷவ் அன்னை மனோமணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் நன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம் முருகாசரணம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாஸ்து வாஸ்துங்கிற பேரில் இப்போ நிறைய பேர் செமையாக கூத்தடிக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வருஷம் யாரையும் நான் குறையெல்லாம் சொல்ல, யாரையும் வந்து கிண்டல்லாம் பண்ணல. அவங்கவுங்களுடைய இதுக்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் வாஸ்து பார்க்கும்போது நாற்பதுனா எனக்கு அப்போ வந்து எங்கள் குருஜியோடு சேர்ந்து சில விஷயங்கள்லாம் நாங்கள் போய் பார்த்தபோது அப்போ வந்து வாஸ்துவை பற்றி யாருக்குமே தெரியாதுங்க. மனையடி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, அதோடைய கணக்கு வேறு. யானை கர்ப்பம் பூனை கர்ப்பம்னு சொல்லிட்டு வாசலுடைய அளவுலேருந்து வீட்டுடைய அளவுலேருந்து அது யானையை வளர்த்தாங்க, பூனையை வளர்த்தாங்க, அந்த மாதிரி மிருகங்கள் வளர்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மனையடி சாஸ்திரத்தில் வந்து அப்போது வந்து பத்திரங்கள்லாம் கிடையாத காலத்தில் வந்து இவருடைய காலடி அளவு இவருடைய கையளவெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த வாஸ்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு மாதிரி ரீச் ஆகிடுச்சுங்க. அது இப்போ ஒரு இதோட அவேர்னஸ் எப்போ வந்து வாஸ்து பார்க்கலாம் அப்படின்னு வந்தது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து அதை பற்றி கேட்டாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக ரொம்ப ஜாஸ்தியாக வாஸ்து பற்றி இருக்குது. அதை பற்றி நமது மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர் கூட படங்கள் எல்லாம் நிறைய கிண்டல் பண்ணியிருப்பார். சில சாமியார்கள் இந்த கிளாஸ் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க ரெண்டு நாள். அப்போ வந்து அவங்க அவங்களுடைய இவங்களுக்கு பக்த கோடிகளுக்கு சொல்கிறது வாஸ்துவெல்லாம் சும்மா அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க பாட்டுக்கு சொல்கிறது சொல்லிட்டு போகிறாங்க. நம்புகிறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க நம்பாமல் போட்டோம். அதை பற்றிலாம் நமக்கு எந்த பிரச்சனையும் நம்புகிறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இதில் நாங்கள் நிறைய இடங்கள் நிறையா ஃபேக்ட்ரி எல்லாம் கூட பார்த்துருக்கோம். ஒருத்தர் கேட்டால் நீங்கள் எந்தெந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னு வரிசையாக லிஸ்ட்டு சொல்லுங்கன்னாரு. நான் ஒரு மிகப்பெரிய அந்த லிஸ்ட்டு நான் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அந்த உரிமையாளர்களே அதை பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. பார்த்திங்கன்னா நான் சென்னையில் வந்து ரொம்ப மோசமான ரெண்டு காலேஜை சரி பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் பெரிய லெவலில் இந்த காலேஜ் வளர்ச்சி. அந்த அந்த காலேஜோடைய உரிமையாளரை கூப்பிட்டு நீங்கள் மீடியாவில் வந்து நான் வாஸ்து பண்ணதுக்கப்புறம் தான் பெரிய அளவுக்கு வந்தேன்னு சொல்லுவாரா? பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவருடைய வீட்டில் போய்ட்டு நாங்கள் காப்பர் கம்பி பாதரச மணிகள்லாம் பதிச்சுட்டு அந்த வீட்டை வாஸ்துப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம். ஒரு பதினாறாவது நாள் மிகப்பெரிய போஸ்டிங் கிடச்சிது. சரி, நம்மளும் ஒரு மரியாதைக்கு போயிட்டு அவங்களுக்கு சால்வையெல்லாம் போட்டு வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு வந்தோம். அந்த ஒரு அரசியல் பிரமுகருக்கு. அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், என்ன சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து வாஸ்துப்படி மாற்றினோடனே நல்ல பதவிகள்லாம் கிடைக்கிதுன்னாரு. அவங்களே அதை விரும்பலை. அது மாதிரி சொல்கிறத வந்து விளம்பரப்படுத்திக்க அவங்களாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க. பொதுவாக ஜென்ரலாக இது நடந்தது பல ஆண்டுகளாச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் அது ஒரு மாதிரி எப்படி போச்சு அது வேறு விஷயம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இவர் சொன்ன அட்வைஸ் வந்து எனக்கு நல்லா இருந்ததுன்னு. பெரும்பாலானவங்க வந்து சொல்ல விரும்ப மாட்டாங்க. சரி, இந்த வாஸ்துவால் பெரிய பதவி கிடச்சதுன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. அவங்க நேரமும் ஒத்துழைக்கணும். அவங்க ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எது நம்மளை மாற்ற வைக்கிது, ஏன் நம்ம சொல்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா வெள்ளிவாக்கத்தில் ஒரு இடத்துக்கு ஒரு மூணு ஆண்டுகள் முன்னாடி vaasthu பார்க்க போகும்போது அந்த vaasthu பார்த்த இடத்துல சொன்னேன், அவருக்கு ஒன்றுமே சொல்லைங்க. நான் ரொம்ப ஈஸியாக சொன்னேன், சார் இந்த கதவு திறந்து வச்சுருக்கீங்கல்ல, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சவுத் ஈஸ்ட் கதவு திறந்து அது வழியாக வந்து ஈஸ்ட் வழியாக வந்து அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகிறது வர்றது அப்புறம் எல்லாம் பண்ணிவிட்டு நார்த் ஈஸ்ட்டில் ஃபுல்லாக ஆஃபீஸை போட்டு அங்கே ஒரு கதவு இருக்குது உள்ளே நுழையிறது, அதை விட்டுட்டு அந்த இடத்துல நிறைய டேபிள் போட்டு அங்கே கம்ப்யூட்டர்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆஃபீஸுங்கிறது கடன் வசூ கெமிக்கல் க கம்பெனி அது வசூல் ஆகலை. நிறைய இடத்துல பணங்கள் தேங்கி நின்றுது. அவர் vaasthu பார்க்க கூப்பிட்டார், போனேன். அப்போ சொன்னேன், சார் சிம்பிளாக சொல்கிறேன், பெருசாக இடிக்கிற உடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு இல்லை, இந்த கதவை மூடிட்டு அந்த கதவை திறந்து அந்த கதவை பயன்படுத்துங்க சார் அப்படின்னு சொன்னோன்னு சரின்ட்டு. அவருக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நிறையா பேருக்கு வந்து உங்களுக்கு அப்படி இப்படின்னா தான் இன்ட்ரெஸ்ட் வரும். அவருக்கு வந்து ஒரு மூணு மாதம் கழித்து ஆயுத பூஜை வருது. ஆயுத பூஜைனை க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த கதவையும் திறந்து விட்டு எல்லாம் பண்ணிக்கின்னு எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்போ மத்தியானத்துக்கு மேலே ஒருத்தர் வந்து, ஒரு பையன் வந்து, சார் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து இந்த செக்கை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு நாலு வருஷம் வராத பணம் ஒரு நாலு லட்சத்தி முப்பது சம்திங் சொன்னார் அன்றைக்கி. அந்த செக்கை கொண்டாந்து அந்த வழியாக வந்து கொடுத்துட்டு போகிறான். அப்போ தான் அவர் யோசிக்கிறார், என்ன இன்றைக்கி திடீர்னு நம்ம கேட்காம பணம் வருது அப்படின்ட்டு. அப்புறம் ஒன்று இந்த கதவை மூடிட்டு அந்த கதவை திறந்து வச்சார். கம்பெனி கொஞ்சம் நல்லா வசூலாச்சு, நல்லா டெவலப் ஆச்சு. இப்போ நல்லா கவனிங்க, vaasthu எங்கே வேலை செய்யுதுன்னு. ஒரு கம்பெனி நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கம்பெனி நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வியாபாரத்தில் இடையூறுகள் இருக்குது. அந்த இடையூறுகளை தவிர்க்கிறதுக்கு vaasthu ஹெல்ப் பண்ணுங்க. சும்மா ஒருத்தர் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து தூங்கிக்கிட்டே இருப்பேன், நான் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டு எனக்கு பணம் வரும்னா அதெல்லாம் வரவே வராது. vaasthu வந்து உங்களுக்கு பல விதங்களை ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதுதான் ஒரு மனிதனை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிடுது அப்படின்னு சொல்லுவோம். நேரமும் ஒத்துழைக்கணுங்க. நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டினா நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் வர கெட்ட பலன்களை குறைக்கவும் ஜாதகத்தில் வர நல்ல பயன்களை கூட்டவும் யூஸ் ஆகும். மனையை பிரித்து விற்கிறவங்க கூட தெருக்குத்தெல்லாம் வராத அளவுக்கு மனையை பிரித்து விற்றாங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு விற்கும். விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வகமாக சதுரமாக மனை வந்து இருக்கணும். மனையில் வந்து பல குற்றங்கள் இருக்குது.
அந்த குற்றங்கள் எல்லாத்தையும் களைய தெரியணும், எடுத்துக்க எடு எடுத்து தூக்கி எறிய தெரியணும். அப்போ தான் வந்து மனைகளை ஈஸியாக விற்க முடியும். பிரயோகங்கள் இருக்குது. அது மாதிரி பண்ணும்போது தான் வாஸ்து வந்து உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.